வணக்கம், நான் Renuka Recipe & Vlogs. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது தீச்ச மீன் போட்ட கோதம்பமா கீரை புட்டு. அது எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாங்கள் இந்த கீரை புட்டு செய்கிறது தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் கோதம்பமா கீரை போட்ட கோதம்பமா புட்டு தான் அவிக்க போகிறேன். 2 கப் வந்து இந்த பால் பேணியால் 2 கப் அவிச்ச கோதம்பமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் 3 மீன் தீச்சு வச்சிருக்கிறேன். இதில் 1 கப் ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய்ப்பூ, இதில் 10-15 சின்ன வெங்காயம், 7 பச்சை மிளகாயும் சின்ன தூளாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் கீரை கழுவி சின்ன அரிஞ்சு வச்சுருக்கிறேன். எங்களோட ருசிக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் இப்போ இந்த கீரை புட்டா வச்சுட்டு இந்த மீன் பிரட்டி தான் இந்த புட்டு செய்ய போகிறேன். இப்போ இனி நாங்கள் இந்த மீனையும் இந்த முள் எல்லாத்தையும் தவிர்த்து இந்த மீனை உருத்தி எடுத்துக்கொள்ளுவோம். அதே நேரம் இந்த புட்டையும் குழைச்சி எடுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த தீச்ச மீன் இதில் உப்பு போட்டு நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அவிச்சு வச்சுருந்தேன். நான் இந்த மீனை நாங்கள் தீயல் மீன் தான் சொல்கிறது, தீச்ச மீன் அல்ல தீயல் மீன் தான் சொல்கிறது. இந்த மீனை இப்போ இந்த முள்ளெல்லாம் எடுத்து போட்டு மீனை உருத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். இனி நாங்கள் இந்த புட்டை குழைச்சி கொள்ளுவோம். மாவுக்குள்ளே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். 2 கப் தான் எடுத்துருக்கிறேன். காணும். இதுக்குள்ளே நாங்கள் இப்போ கொதித்த தண்ணியை விட்டு இந்த புட்டை குழைச்சி கொள்ளுவோம். புட்டுக்கு வந்து நாங்கள் கிணக்க தண்ணி விட்டு குழைக்கக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் கீரை போட போகிறோம். இப்போ கீரையில் வந்து ஈரம் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து தண்ணி குறைவாக விட்டு குழைச்சி போட்டு அப்புறம் கீரையும் போட்டு உதண்டிக்குள்ள அளவாக வரும். கூட தண்ணியை விட்டு நார்மலாக வைக்கிற மாதிரி புட்டை நாங்கள் குழைச்சி எடுத்தோம்னா கீரையும் போடக்க கூட களி மாதிரி வந்துடும். நான் இப்போ கையால் குழைச்சி கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி கூட குறைய இருக்க பார்த்தா தெரியாது, தடியால் கிண்டி கொண்டு இருக்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இதுக்கு விடலாம். இப்போ இதுக்குள்ளே இந்த புட்டு வந்து தூளாக குழச்சி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் இந்த கீரையையும் கொட்டி குழச்சி கொள்ளுவோம். தூளாக வெட்டி இருக்கிற கீரையை நான் இதுக்குள்ளே இப்போ போட்டுக்கொள்கிறேன்.
இந்த கீரையில் வந்து ஈரத்தன்மை இருக்குது. அப்போ அதால் வந்து நாங்கள் தண்ணியை கூட விட்டால் புட்டு புட்டு மாதிரி இருக்காது, களியாக தான் இருக்கும். கீரை போட்டு குழைச்சி எடுத்தாச்சு. இதை குத்தி எடுத்துக்கொள்வோம். இந்த புட்டை குத்தி எடுத்தாச்சு. இதுக்குள்ளே நான் இதுக்குள்ளே கொஞ்சமாக அரைவாசி தேங்காய் பூ போட்டு அரைவாசி பிறகு மீனோட சேர்த்து பிரட்டைக்க போட போகிறேன். முதல்ல முழுக்களும் போடலாம் போடலாம், இல்லை பிறகும் போடலாம். நான் அரைவாசியை போட்டிருக்கிறேன். இந்த புட்டை வந்து நான் நீத்துப்பட்டிக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இதை அவிக்கிறதுக்கு. போட்டாச்சு. நீ இதை அவிய வைப்போம். இப்போ இந்த பச்சை புட்டு அவிஞ்சிட்டு இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த புட்டு அவிச்செடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே எண்ணெய் விட்டு இந்த கொஞ்சம் சொறு சொறு மிளகாய் போட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு இந்த மீனையும் சேர்த்து கொஞ்சம் நாங்கள் பிரட்டி எடுத்துக்கொள்வோமேன்னு சொன்னால் கொஞ்சம் முறைப்பாக இருக்கும். அதுக்காண்டி நான் இதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். இந்த சில்லி ஃப்ளேக்ஸில் கொஞ்சம் போட்டுக்கொள்வோம். நான் அப்போ சொல்லலைன்னு சொன்னால் நாங்கள் தனியாக மிளகாய் வெங்காயம் அதுகள் பிரட்டி போட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் அந்த ஃப்ரெஷ்ஷாக பிரட்டி போட்டு சாப்பிடக்க நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் உரைப்பாக இருக்குமன்றதுக்காண்டி தான் இதில் நான் இந்த சில்லி ஃப்ளேக்ஸில் ஒரு அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளேயே இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், இது பொரிய தேவையில்லை. சும்மா நான் இந்த தூள் அதோடு சேர்ந்தா சரி, தூள் இந்த வெக்க போகக்கூடிய இருந்தால் சரி. இதுக்குள்ளே நான் இந்த மீனையும் போட்டுக்கொள்கிறேன்.
இந்த மீனோடய நாங்கள் மிச்சமாக வச்ச இந்த தேங்காய் பூவையும் போட்டுக்கொள்வோம். சில்லி ஃப்ளேக்ஸை வந்து கொஞ்சம் இதன்னபடியாக கொஞ்சம் இது காரமாக கிடக்குது. இப்போ இந்த வெங்காயம், மிளகாய், தேங்காய், மீன் எல்லாம் பிரட்டி எடுத்தாச்சு. இதை நாங்கள் இனி புட்டுக்குள்ளே போட்டு பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த மீனை நாங்கள் இந்த கீரை புட்டுக்குள்ளே போட்டு பிரட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த தீயல் மீன் போட்ட கோதம்பமாக கீரை புட்டு செய்து முடிஞ்சது. இனி இதை நாங்கள் ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக சுவையான தீச்ச மீன் பிரட்டின கீரை புட்டு, கோதம்பமாக கீரை புட்டு செய்து முடிஞ்சது. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து சுவைத்து கொள்ளுங்கள். மிகவும் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். உரைப்பு தேவையில்லைன்னு சொல்லி, குறைவாக தேவைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பச்சை மிளகாயோடயே விடலாம். பச்சை மிளகா வெங்காயம் போடுறபடியாக சில பேருக்கு தூள் அதுகள் தேவையில்லை. நான் கொஞ்சம் உரைப்பாக இருக்கட்டும் பண்ணுறதுக்காண்டி தான் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டேன்னா, சில்லி ஃப்ளேக்ஸ் போடாமல் நாங்கள் கீரை புட்டா வச்சுட்டு தனியாக பச்சையாகவே வெங்காயம் மிளகாயை பிரட்டி போட்டு சாப்பிடலாம். கறி இல்லாமலே சாப்பிடலாம். மீன் எல்லாம் போட்டிருக்கபடியே கறி இல்லாமலே சாப்பிடலாம், கறி வச்சும் சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து இதை சுவைச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.